அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய முறை நிரந்தர வசியத்திற்கு உண்டான ஒரு அற்புதமான ஒரு வசிய முறையை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போவே ஸ்க்ரீனில் அந்த எந்திரத்தை பார்த்துட்டு இருப்பீங்க. இதற்கு உண்டான முறைகள்லாம் இருக்குது. இது எப்படி பயன்படுத்தணும், எந்த நாளில் வரையணும், நீங்கள் செம்பு தகடில் வரைஞ்சி வச்சுக்கலாமா, இதை பற்றி நான் வீடியோவில் தெளிவாக சொல்லிடுறேன். கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். 3 நிமிட பதிவு தான் இது. பெண்கள் கூட பயன்படுத்தலாம், ஒன்றும் தவறே கிடையாது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் உதவி பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாதிக்கப்பட்ட நபர்கள் பலர் இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த பதிவை பற்றி தெரியாமல் இருக்கலாம். அவங்களுக்கு ரீச் ஆச்சுன்னா அவங்க இதை பயன்படுத்தி ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சிப்பாங்க. விரும்பிய நபர் உங்கள் வழிக்கு வரலனாக்கா இந்த வசியந்தத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். கணவன் மனைவி ஒற்றுமை இல்லை, கணவன் மனைவி இடையே அடிக்கடி சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வருது, ஒற்றுமை இல்லைனாக்கா இந்த பதிவில் கொடுத்துருக்கிற எந்திரத்தை பயன்படுத்தலாம். லவ்வர்ஸ் தங்களுடைய காதலில் அடிக்கடி பிரச்சனை வருது, திருமணத்தில் முடியுமான்னு டவுட்டாக இருக்குன்னாக்கா இந்த எந்திரத்தை பயன்படுத்துங்க, வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். பெண்களும் சரி ஆண்களும் சரி பயன்படுத்தலாம். பெண்கள் தீட்டு நாட்களில் பயன்படுத்த வேண்டாம். அந்த நாட்களில் எடுத்து வச்சுருங்க. அந்த நாட்களில் வரையவும் கிடையாது. இது காலை நேரத்தில் சுத்தமாக இருக்கும்போது பண்ண வேண்டிய ஒரு வசிய எந்திரம் இது. இதை பண்ணி முடிச்ச அப்புறம் நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறவங்களா இருந்தால் சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது முடிஞ்ச அளவுக்கு ஞாயிற்றுக்கிழமை காலையில் 7 மணிலேருந்து 9 மணிக்குள்ளே பண்ணலாம். அப்படி இல்லைனாக்கா அமாவாசை பௌர்ணமி தினங்களில் பண்ணலாம். ஞாயிற்றுக்கிழமை வசியத்திற்கு உரிய நாள். இதை செம்பு தகட்டில் கூட நீங்கள் வரைஞ்சிக்கலாம். ஒயிட் கலர் பேப்பரில் ரெட் கலர் பேனாவோ ப்ளூ கலர் பேனாவோ பயன்படுத்தி இதை வரையலாம். கருப்பு கலர் பேனா பயன்படுத்தாதீங்க. பிளெயின் ஒயிட் கலர் பேப்பரில் நாங்கள் கொடுத்துருக்கிற எந்திரத்தை நாங்கள் சொல்கிற மாதிரி ஃபில் பண்ணி கீழே அவங்களுடைய பெயர், நீங்கள் விரும்பும் நபருடைய பெயரை மட்டும் போட்டு மடித்து டேப் போட்டு சுற்றி உங்கள் பர்ஸ்லேயோ உங்கள் பேக்லேயோ வச்சுக்கலாம். இது உங்கள் கிட்டே இருக்கிற வரைக்கும் உங்கள் கண்ட்ரோலில் இருப்பாங்க, உங்கள் பேச்சை கேட்டு நடப்பாங்க. அனுபவத்தில் பலர் வெற்றி கண்டது. நீங்களும் பயன்படுத்தி வெற்றி பெறுங்க. ஸ்க்ரீனில் பார்க்குற எந்திரம் மொத்தம் 16 கட்டங்கள் இருக்கிற மாதிரி பாக்ஸ் இருக்கும். இந்த பாக்ஸுக்குள்ளே இருக்கிற எண்களை நீங்கள் எப்படி வேணும்னாலும் நிரப்பிக்கலாம். இதுக்கு வரைமுறைகள்லாம் எதுவும் கிடையாது. உங்கள் இஷ்டப்படி எப்படி வேணாலும் இந்த நம்பர்ஸை வரையலாம். இதற்கு அந்த எந்திரத்தோட பெரிய ஃபோட்டோ இந்த வீடியோவோட கடைசியில் வரும். அதை நீங்கள் வீடியோவை பாஸ் பண்ணி அதை பார்த்து நீங்கள் வரைஞ்சிக்கலாம். இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருப்பீங்க. இதில் இருக்கிற நம்பர்ஸை உங்கள் விருப்பப்படி எழுதிக்கோங்க. கீழே பேர் எழுதி மடித்து உங்கள் கூடவே வச்சுருங்க. நல்ல ரிசல்ட் அன்றைக்கே கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் மிக அதிகம். மீண்டும் மற்றொரு பதிவு நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.